ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, அதாவது காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற குழு தலைவராக இருக்கக்கூடிய, அதிலும் குறிப்பாக விடுதலை சிறுத்தை கட்சிகள் போன்ற கட்சிகள் வந்து திமுகவிற்கு மிக அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துகள். அதிக தொகுதிகளை கேட்டு பெறுவோம் அப்படிங்கிற ஒரு முழக்கமானது திமுக கூட்டணியில உள்ள வந்திருக்கு. இது திமுகவிற்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுக்குமா அப்படிங்கிற விடயத்தை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். திமுக கூட்டணி என்பது பல கட்சிகள் இணைந்த ஒரு கூட்டு குடும்பமாக தான் நம்ம பார்க்க முடியும். இந்த கூட்டு குடும்பத்துல மிக முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படிங்கிறத, மிக முக்கிய பங்கு வகிக்கிற கட்சிகள் அப்படிங்கிறது காங்கிரஸ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, communist கட்சி போன்ற கட்சிகள் தான் வந்து முக்கிய பங்காற்றுறாங்க. அதுலயும் குறிப்பாக விடுதலை சிறுத்தை கட்சிகள் போன்ற கட்சிகள் வந்து திமுகவிற்கு மிக, அதாவது அடித்தளத்திலிருந்து அதிகமான ஒரு பலத்தை கொடுக்கக்கூடிய கட்சிகளாக தான் பார்க்கப்படும். குறிப்பாக காங்கிரஸ் கட்சி, விடுதலை சிறுத்தை கட்சி, communist கட்சி போன்ற கட்சிகள் எல்லாமே திமுகவினுடைய ஒரு தூண் அப்படிங்கிற மாதிரி கூட இந்த நேரத்துல சொல்லலாம். இப்படி பல கட்சிகள் இணைந்த ஒரு பெரிய கூட்டு குடும்பமா இருக்கக்கூடிய திமுக கூட்டணியில சமீப காலமாக, அதாவது இப்போ தேர்தல் 2026 தேர்தல் வரப்போறது இல்லையா, அதுக்காக இப்பவே வந்து கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அதாவது பேச்சுவார்த்தைகளுக்கு வந்து அதாவது ஒவ்வொரு கட்சி தலைவர்களும் வந்து அவங்களுடைய செய்தியாளர் சந்திப்பு வந்து அந்த கருத்துக்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. மிகவும் குறிப்பாக காங்கிரஸ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, communist கட்சி இவங்கெல்லாம் வந்து அவங்களுடைய குரல் வந்து அதிகமாக ஒலித்துக் கொண்டிருக்கின்றன அப்படின்ட்டு நம்ம பார்க்கிறோம். முதலாவதாக காங்கிரஸ் கட்சி அப்படிங்கிற விடயத்துக்குள்ள வந்துருவோம். காங்கிரஸ் கட்சி அப்படிங்கிறது தேசிய கட்சியாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் அவங்க வந்து மாநில கட்சியோடு தான் பயணித்தாக வேண்டும் அப்படிங்கிற கட்டாயத்தில் தான் இருப்பாங்க. தேசிய கட்சிகள் எல்லாமே அப்படிதான் இருக்கும். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து இப்பொழுதுக்கு எதுவும் பேசாம இருந்தாலும் காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற குழு தலைவராக இருக்கக்கூடிய ராஜேஷ்குமார் அவர்கள் வந்து ஆரம்பத்திலிருந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிற விடயத்தை வந்து நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்காங்க. சமீபத்துல சொல்லும் பொழுது காங்கிரஸ் கட்சி கடந்த 2021 சட்டமன்ற தேர்தல் சமயத்துல 25 இடங்களில் போட்டியிட்டது. 25 இடங்கள் போட்டிட்டோம், ஆனா அதான் நாங்க இன்னும் அதிகமான தொகுதிகளை நாங்க வந்து கேட்டு பெறுவோம் அப்படின்ட்டு ஒரு விடயத்தை சொல்லியிருக்காங்க. அது போக முக்கியமான ஒரு விஷயத்தையும் அந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, அதாவது எங்களுடைய அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிறது நாங்க கூட்டணி பேச்சுவார்த்தையின் போது நாங்க வந்து கோரிக்கை வைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாக அதிக பலம் வாய்ந்த கட்சிகள் மட்டுமே தான் தன்னுடைய அதாவது தேர்தலை சந்திக்கக்கூடிய நேரத்தில் கூட்டணி அமைச்சுக்குவாங்க, வாக்குகள் சேகரித்துக்குவாங்க. வெற்றி பெற்றுட்டாங்க அப்படின்னா அதிக பலம் வாய்ந்த, அதாவது மிக முக்கிய கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவோ அதிமுக அவங்க தான் அமைச்சரவையில முழுக்க முழுக்க இடம் பிடிப்பாங்க. இந்த இடத்துல காங்கிரஸ் கட்சி தனக்கான அமைச்சரவையும் ஒதுக்க வேண்டும் அப்படிங்கிறத சட்டமன்ற குழு தலைவர் வாயிலாக தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இதுவும் வந்து திமுக கூட்டணிக்கு வந்து எந்த மாதிரியான ஒரு நெருக்கடி ஏற்படுத்துது அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். கடந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து 25 இடங்கள் வாங்கியிருந்தோம் அப்படின்னா அதுக்கு அதிகமான தொகுதிகள் கேட்கும் பொழுது 26+ அதான் இருக்கணும். விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்படின்னு சொல்லும் பொழுது அதனுடைய தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திருமாவளவன் அவர்களால் மட்டுமே தான் முழுக்க முழுக்க முடிவெடுக்கப்படக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு அவர்களுடைய கருத்து வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கருத்தாக பார்க்கப்படுது. என்ன அப்படின்னா, கடந்த 2021 சட்டமன்ற தேர்தல் வந்து 6 இடங்கள் தான் பெற்றிருந்தோம். அது வந்து எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தம் தான். வன்னியரசு அவர்கள் சொல்லும் பொழுது, நான் தொடங்கி கடைநிலை தொண்டர்கள் வரைக்கும் 50 தொகுதிகள், அதாவது 50 தொகுதிகள் வரைக்கும் எங்களுக்கு போட்டி போடுறதுக்கு விருப்பம் இருக்கு அப்படின்ட்டு வன்னியரசு அவர்கள் வந்து தன்னுடைய கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. 50 தொகுதிகள் வரைக்கும் போட்டியிடுறது அப்படிங்கிறது வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி போன்ற கட்சி வந்து அது வந்து ஒரு கடினமான விடயம்லாம் கிடையாது. எளிதாக அவங்க போட்டி போடலாம். ஒவ்வொரு கிராமங்களிலும் ஒவ்வொரு பகுதிகளிலும் கட்டமைப்பு கொண்ட ஒரு கட்சியாகத்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பார்க்கப்படுது. அப்படின்போது அவங்களுக்கு அந்த 50 தொகுதிகளில் போட்டி போடுறது, அதுக்கு மேல போட்டி போடுறது அப்படிங்கிறது வந்து ஒரு கடினமான காரியம்லாம் கிடையாது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலர் வன்னியரசு அவர்கள் இந்த மாதிரியான ஒரு கருத்து பதிவு பண்ணியிருக்கும் பொழுது, சில நாட்களுக்கு முன்பாக விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு நேர்காணல்ல பேசியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அதாவது அவங்கள தன்னுடைய கருத்தை சொல்லும் பொழுது, விடுதலை சிறுத்தைகள் கட்சி எங்களுக்கான தொகுதிகளை நாங்கள் வந்து கேட்டு பெறுவோம், எங்களுடைய கோரிக்கை நிறைவேறாவிட்டாலும் திமுக கூட்டணியிலேயே தான் நாங்கள் தொடருவோம் அப்படிங்கிறத கருத்தையும் சொல்லியிருந்தாங்க. அதாவது எங்களுக்கு நாங்கள் கேட்ட தொகுதிகள் எங்களுக்கு கிடைக்கல, எங்களுக்கு அதிகமான தொகுதிகள் நாங்கள் கேட்டு அது நிறைவேறல அப்படின்னாலுமே நாங்கள் வந்து திமுக கூட்டணியில மட்டும்தான் தொடருவோம் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. நேர்காணல் வந்து திருமாவளவன் அவர்கள் பேசும் பொழுது அந்த நெறியாளர் கேட்கிறாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி வந்து திமுக கூட்டணியில இணைஞ்சிட்டாங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க, உங்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்கும் பொழுது திருமாவளவன் அவர்கள் சொல்லிட்டாங்க, உடனடியாக நாங்க வந்து அந்த கூட்டணியில இருக்க வேண்டிய வேலை எங்களுக்கு இருக்காது, நாங்க திமுக கூட்டணி வெளியேறிடுவோம். பாமக பாஜக போன்ற கட்சிகளுக்கு எந்த கட்சிகள் எந்த கூட்டணியில இருக்கோ அந்த கூட்டணியில வந்து விடுதலை சிறுத்தை கட்சிகள் வந்து தொடர முடியாது அப்படிங்கிறது தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஒருபுறம் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் உள்ளிட்டவர்கள் வந்து அதிகமான தொகுதிகள் நாங்கள் கேட்டு பெறுவோம் அப்படின்னு ஒருபுறம் சொல்லிக் கொண்டிருந்தாலும், மற்றொரு பக்கம் அக்கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திருமாவளவன் அவர்கள் வந்து எங்களுடைய கோரிக்கை நிறைவேறாவிட்டாலும் நாங்கள் வந்து திமுக கூட்டணியில் தான் தொடருவோம் அப்படிங்கிறத வந்து நாங்கள் வந்து கூட்டணியில் நீடிப்பது அப்படிங்கிறது வந்து தெளிவாக இந்த நேரத்துக்கு சொல்ல முடியாது அப்படிங்கிறத வந்து நமக்கு நேரடியாக சொல்ல வர்ற விடயமாகவே இருக்கும். ஒருவேளை திமுக கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெளியேறினாலும் அந்த ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்ல இதற்கு முன்னாடி கூட விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளராக பொறுப்பு வகித்த adhav arjuna அவர்கள் வந்து ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருந்தாங்கல்ல, அதாவது ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிறத நோக்கி நகர்வோம், இந்த மன்னராட்சி அப்படிங்கிற விடயங்கள்லாம் நிறைய பதிவு பண்ணும் பொழுது அவர் தற்காலிகமாக ஒரு இடைநீக்கத்தை 6 மாத காலத்திற்கு சஸ்பெண்ட் மட்டும்தான் செய்யப்பட்டார். ஆனால் எதிர்பாராத விதமாக அவர் அந்த தன்னுடைய கட்சி பொறுப்பிலிருந்து விலக்கி கொண்டதாக ராஜினாமா கடிதம் எழுதிவிட்டார். அதற்கு பின்பாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய மிக முக்கிய பொறுப்பில் இருக்கின்றார். அப்ப ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிறத நோக்கி திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் நகர்ந்தால் திமுகவினுடைய அடுத்த நிலைப்பாடு என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து இந்த நேரத்தில் கேள்விக்குறிதான். communist கட்சியுமே வந்து ஒரு மிகப்பெரிய பலம் வாய்ந்த ஒரு கட்சிகள்ல ஒன்றாக தான் பார்க்க முடியும். சமீபத்தில் அதனுடைய மாநில பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய சண்முகம் அவர்கள் அதிகமான தொகுதிகளை கேட்டு பெறுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திமுக கூட்டணியில் அங்க வகிக்கக்கூடிய ஒவ்வொரு முக்கிய கட்சிகளுமே வந்து நாங்க நிறைய தொகுதிகள் கேட்டு பெறுவோம் அப்படின்னு சொல்லும் பொழுது திமுக கூட்டணி வந்து 200 தொகுதிகளை வெல்வோம் அப்படிங்கிற பரப்புரை மேற்கொண்டு வர்றாங்க. 200 தொகுதிகளுக்கு அவங்க குறைஞ்சபட்சம் ஒரு 150 தொகுதிகளுக்காவது திமுக தன்னுடைய கட்சி வேட்பாளரை நிறுத்தும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். காங்கிரஸ் கட்சி 25, விடுதலை சிறுத்தை கட்சிகள் 6க்கு மேல, மார்க்சிஸ்ட் communist கட்சி, communist கட்சி, இந்திய communist கட்சி அவங்க ஒரு 6க்கு மேல, மார்க்சிஸ்ட் communist கட்சி ஒரு 6 தொகுதிகளுக்கு மேல, இந்திய communist கட்சி ஒரு 6 தொகுதிகளுக்கு மேல, அப்படி ஒவ்வொரு கட்சிகளுக்காக அதிகமான தொகுதிகள் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா முழுக்க முழுக்க திமுகவை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் போன்ற கட்சிகளுக்கு வந்து எத்தனை இடங்கள் கிடைக்கும், அது போக மனிதநேய மக்கள் கட்சி போன்ற மற்ற கட்சிகளுக்கெல்லாம் வந்து எந்த மாதிரி இடங்கள் ஒதுக்குவாங்க அப்படின்ட்டு ஒரு தீர்க்கமான முடிவு இப்போது கிடைக்காது. எத்தனை தொகுதிகள் ஒதுக்க போறாங்க அப்படிங்கிறது வந்து திமுக மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை மட்டும்தான் கொடுக்கும். ஆனா எவ்வளவு பெரிய நெருக்கடிகள் திமுக கூட்டணியில சூழ்ந்து கொடுக்கப்பட்டாலுமே திமுக தன்னுடைய அடுக்கடுக்கான தன்னுடைய அசாத்திய திறமையால வந்து அதை எளிதாக வந்து எதிர்கொண்டுருவாங்க. ஏன்னா 2026 தேர்தல் அப்படிங்கிறது வந்து திமுக, அதிமுக உள்ளிட்ட பல கட்சிகளுக்கு வந்து ஒரு மிக முக்கிய ஒரு திருப்பு முனையாக அமையக்கூடிய ஒரு தேர்தலாக தான் இருக்கும். காரியத்தை முதலாக சாதிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்னன்னாலும் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு தெளிவான முடிவெடுப்பாங்க அப்படிங்கிற நேரத்துல பார்க்கலாம். ஒவ்வொரு கட்சிகளுமே தன்னுடைய நிலைப்பாடுகள்ல வந்து எங்களுக்கு அதிக தொகுதி வேணும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு ஒவ்வொரு பக்கம் தனித்தனி நெருக்கடிகள் கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் திமுக, அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சி முழுமையாக அந்த நெருக்கடிகளிலிருந்து வெளிவந்து இந்த தேர்தல் எளிதாக சந்திக்கும் அப்படிங்கிறத இந்த நேரத்துல பார்க்கலாம். மற்றும் ஒரு காணொலியில் இணைவோம். நன்றி.